போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 68. இசையருவியின் முகத்தில் தீவிரத்தை பார்த்த சமரன், யாரை ஏமாத்த பாக்குற? சும்மா அப்படியே பயந்த மாதிரி நடிக்காத. நீ சொல்றதையெல்லாம் நான் அப்படியே நம்பிடுவேனா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீதானே என் மேல ஏதோ ஒரு பொடியை தூவுன, என்னை உதைக்கவும் தயாரா இருந்தல்ல. இப்போ எதுக்காக அப்பாவி வேஷம் போடுற? ஒழுங்கா வாயை மூடிட்டு உள்ள போ. இங்க நீயும் நானும் மட்டும்தான் தனியா இருக்கோம். நீ வேற பார்க்க ரொம்ப அழகா இருக்க. என் பேச்ச கேட்க முடியாதுன்னு மறுக்கிற அழகான பொண்ணுங்களை பார்த்தா அப்புறம் நான் என் கட்டுப்பாட்டுல இருக்கவே மாட்டேன். எனக்கு அப்படி ஒரு வித்தியாசமான வியாதி இருக்கு. அப்புறம் ஐயோ போச்சே அம்மா போச்சேன்னு புலம்ப கூடாது சொல்லிட்டேன் என்று சொல்ல அவளுக்கு உள்ளுக்குள் இனம் புரியாத பயம் தொற்றிக் கொண்டது. இங்க பாரு, தயவு செஞ்சு என்ன நம்பு. நமக்கு ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நாம சீக்கிரமா இந்த இடத்தை விட்டு திரும்பி போயாகணும். இல்லைன்னா அந்த சர்வேஷுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துடும். நாம இன்னைக்கு ராத்திரி இந்த காட்டுல தானே தூங்க போறோம். எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா யாருக்கும் தெரியாம இந்த குகைக்கு வரலாமே என்று கேட்க சமரனுக்கும் அது சரியான யோசனையாகத்தான் தோன்றியது. சர்பேஷ் யாரு? அந்த ஓநாய் கும்பல் தலைவனோட பையனா? நாம வரும்போது உன் கூடவே நடந்து வந்தானே அந்த முட்டாள் தானே என்று கேட்க அவன் கண்ணில் ஏதோ ஒரு பொறாமை தெரிந்ததை அவளும் கவனித்தாள். ஆமா, அவனேதான். அவன் பேரு சர்பேஸ்வரன். சுருக்கமா சர்பேஷ்னு சொல்லுவாங்க. அது சரி, உன் பேர் என்ன என்றாள். சமரன். போர்க்கண்ட சிங்கம் சமரன்னு சொல்லுவாங்க என்று கம்பீரமாக கூறிக்கொண்டே அவள் முகத்தை பார்த்தான். அவள் லேசான புன்னகையை மட்டும் வெளிப்படுத்திவிட்டு எதுவும் பேசாமல் புன்னகைத்தபடி அங்கிருந்து மேலே செல்ல ஆரம்பித்தாள். சமரனும் அவளை பின்தொடர்ந்து ஏறினான். இருவரது முகத்திலும் கடுமை தெரிந்தாலும் இருவரது கண்களும் ஒன்றோடொன்று பேசிக்கொண்டேதான் இருந்தன. அவர்கள் இருவரும் மீண்டும் காட்டை நோக்கி புறப்பட்டனர். வீரர்கள் அனைவரும் நன்றாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர். இருவரும் அருகருகே நடந்து சென்று கொண்டிருந்தனர். கூடாரத்தை நெருங்கிய போது சமரன் சட்டென அவளை தன் பக்கம் இழுத்து அவள் காதில் கிசுகிசுத்தான். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போனா வீணா சந்தேகம் வரும், குறிப்பா அந்த முட்டாளுக்கு. நீ முதல்ல போ, நான் கொஞ்சம் பின்னாடி வரேன் என்று சொல்ல அவள் புரிந்து கொண்டு தலையசைத்து விட்டு அவள் மட்டும் தனியே நடந்து சென்றாள். அப்போது சமரன் மனதில் அந்த மர்ம குகையை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உலா வந்தது. பாஞ்சால நகர சந்தை பகுதியில் போர் வீரர்களின் கதைகளை கேட்கும்போது தானும் அதுபோல சில உற்சாகமான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அவன் எப்போதும் நினைத்துக் கொள்வான். இப்போது அந்த குகையில் பழங்கால புதையல்களை கண்டுபிடிக்கும் வாய்ப்பு கிடைத்ததால் அவனுடைய ஆர்வம் மேலும் அதிகரித்து விட்டது. அவனால் காத்திருக்க முடியவில்லை. இரவில் வருமாறு இசையருவி மட்டும் சொல்லாமல் இருந்திருந்தால் இந்நேரம் அவன் மட்டும் தனியாக குகைக்குள் சென்றிருக்கலாமே என்று நினைத்து பொறுமையின்றி தவித்தான். பிறகு அவனும் மெதுவாக காட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தான்.
பயிற்சிக்கான இடத்தை தேடும் போது இப்படி ஒரு பரபரப்பான திருப்பம் வந்துவிட்டதே என்று நினைத்து தனக்குத்தானே சிரித்துக் கொண்டான். அப்படி என்னதான் இருக்கும் அந்த குகையில? எனக்கு உடனே தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு. ஆனா அந்த பொண்ணு என்னடான்னா ராத்திரியில போகலான்னு சொல்லிட்டாளே, இன்னும் எவ்வளவு நேரம் தான் காத்திருக்கிறது? இன்னைக்குன்னு பார்த்து இந்த ராத்திரி ஏன் தான் சீக்கிரமா வரமாட்டேங்குதோ தெரியல என்று நினைத்து கொண்டே எரிச்சலோடு நடந்தான் சமரன். அப்போது தூரத்தில் இருந்து இரண்டு பளிங்கு போன்ற சிவந்த கண்கள் ஆழமான உருமலோடு சமரனையே பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் சமரன் அதை உணரவில்லை. இசையருவி ஒய்யாரமாக நடந்து எதுவும் அறியாதவள் போல வீரர்கள் மத்தியில் சென்றாள். அங்கே வீரர்கள் அவளுக்காக காத்திருந்தனர். அவளை பார்த்ததும் அவர்கள் உற்சாகமடைந்து விட்டனர். அப்போது சர்பேஷ் வெளியே வந்து அவளிடம் வருத்தத்துடன் கூறினான், சொல்லாம கொள்ளாம நீங்க எங்க போயிட்டீங்க மருத்துவரம்மா? நீங்க மட்டும் இன்னும் 2 நிமிஷத்துல இங்க வரலன்னா இந்நேரம் நாங்களே உங்களை தேடிட்டு வந்திருப்போம் என்று சொல்லிக் கொண்டிருந்த போதே சற்று தொலைவில் சமரன் தனியே நடந்து வருவதை பார்த்தான் சர்பேஷ். இவன் யாரு என்று குழப்பத்தோடு கேட்டான். அப்போது சமரன் அவர்களை நெருங்கிவிட்டான். இவனும் ஒரு போர் வீரன் தான். நான் சில மூலிகையை தேடி போயிருந்தேன், அப்போதான் இவன் அங்க பார்த்தேன் என்று சொல்லிவிட்டு சமரனை திரும்பி பார்த்தாள். சர்பேஷின் பார்வையும் அவன் மீதுதான் பதிந்திருந்தது. அவளது பார்வையை புரிந்து கொண்டு அவன் சமாளித்தான். அது வந்து எனக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லை, அதான் அந்த பக்கமா போயிருந்தேன் என்று சொல்லி அசடு வழிந்தான். இதை கேட்ட இசையருவி சிரித்துக்கொண்டே சர்பேஸ்வரனிடம், ஆமா, இந்த காடு அடிக்கடி மனிதர்களோட உடல்நிலையை கொஞ்சம் கெடுக்கத்தான் செய்யுது. சரி, அது போகட்டும், நாம இலக்கை நோக்கி ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு. உடனே புறப்பட்டாதான் சரியா இருக்கும், புறப்படலாமா என்று சொல்லிக்கொண்டே நகர்ந்தாள். சமரனும் அவளை பின்தொடர்ந்தான். சர்பேஸ்வரன் திடீரென்று தன் கையை அவன் முன் கொண்டு வந்து அவனை தடுத்து நிறுத்தினான். இதை பார்த்த சமரன் புன்னகையுடன், சர்வேஸ்வரன் அவர்களே, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்றான். பார்வையில் ஏதோ நினைத்துக் கொண்டே, இப்போதைக்கு எதுவும் இல்ல. நீ 2 நட்சத்திர அபராஜிதன்னு போர் வீரர்கள் எல்லாரும் உன்னை பத்தி பெருமையா பேசிக்கிட்டாங்க, அதான் உன் முகத்தை பார்த்து வச்சுக்கிறேன் என்றான். சமரன் புன்னகையை மட்டுமே பதிலாக கொடுத்தான். சர்வேஸ்வரன் சமரனை உன்னிப்பாக பார்த்தான். அதை உணர்ந்த சமரன் தன் கையில் இருந்த மோதிரங்களை மறைக்க ஆரம்பித்தான். பேசாம நீ எங்க கூட சேர்ந்துக்கிறியா? உன்ன மாதிரி வலிமையானவர்களுக்கு மட்டும்தான் எங்க ஓநாய் குழுவுல இடம் இருக்கு. எங்க கூட இருந்தா உனக்கும் பாதுகாப்பா இருக்கும். இங்க எல்லாம் தனியா சுத்துறது ரொம்பவே ஆபத்தானது. அதனால நீ எங்க கூட சேர்ந்துக்கோ. நீ என்ன சொல்ற என்றான். அவன் தன்னை ஓநாயணியில் சேர்க்க முயல்கிறான் என்பதை சமரன் தெளிவாக புரிந்து கொண்டான். சமரன் அலட்சியமாக தன் மூக்கை சொரிந்தபடி சர்வேஸ்வரனிடம், மன்னிக்கணும், நான் ரொம்ப சோர்வா இருக்கேன். உண்மையை சொல்லணும்னா நான் உங்க கும்பல்ல சேர்ந்தா கூட என்னால உங்களுக்கு எந்த பயனும் இருக்காது. நான் உங்களுக்கு தொல்லையா தான் இருப்பேன். வீணா நேரத்தை கடத்தாம நீங்க உங்க வேலை என்னவோ அதை பாருங்க என்றான்.
சரி, உன் இஷ்டம். ஆனா தம்பி, நீ எப்போ மனசு மாறினாலும் உடனே எங்க கூட வந்து சேர்ந்துடலாம். உன்ன மாதிரி திறமைசாலிகளுக்காக எங்க ஓநாயணியின் கதவு எப்போதும் திறந்துதான் இருக்கும் என்றான் சர்வேஸ்வரன். அதை கேட்ட சமரன் பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக அங்கிருந்து முன்னால் சென்று எதிரில் நின்ற வீரர்களுடன் இணைந்தான். சர்வேஸ்வரனுக்கு உள்ளுக்குள் சமரன் அவன் குழுவில் சேர மறுத்ததை நினைத்து அவன் மீது கோபம் வந்தது. கோபத்தில் முஷ்டியை இறுக்கிக் கொண்டு தனக்குள் முணங்கினான். போடா போ, எங்க போயிடுவ? எங்க கூட தானே இருக்கணும். உன்னை என்ன பண்றேன்னு பார்க்க தானே போற. இந்த காட்டுல ஒவ்வொரு இடத்தை பத்தியும் எனக்கு நல்லாவே தெரியும். என்கிட்ட இருந்து உன்னால தப்பவே முடியாது என்று நினைத்தான். மறுபுறம் நிறைய ஓய்வு எடுத்த பிறகு அனைத்து வீரர்களும் மீண்டும் தங்கள் வேலையை தொடங்கினார்கள். இம்முறை அவர்கள் நடந்து கொண்டிருந்த பாதை முன்பை விட மிகவும் அமைதியாக இருந்தது. வழியில் அவர்கள் 2 முறை விலங்குகளால் தாக்கப்பட்டனர். ஆனால் வீரர்கள் இரு தாக்குதல்களையும் முறியடித்து பின்னர் தங்கள் இலக்கை நோக்கி சென்றனர். இறுதியாக அவர்கள் இலக்கை அடைந்தபோது வானம் மெல்ல மெல்ல இருட்டிக் கொண்டிருப்பதை கவனித்தனர். அங்கே பல்வேறு வகையான பூக்கள் மற்றும் மூலிகைகளை பார்க்கத் தொடங்கினர். அந்த செடிகளால் காற்றில் ஒரு மருந்து போன்ற வாசனை பரவியிருந்தது. அதை உள்ளிழுத்தவுடன் அனைத்து வீரர்களும் சுறுசுறுப்பாக உணரத் தொடங்கினர். இசையருவி முன்னால் வந்து அனைத்து வீரர்களையும் பார்த்து, வீரர்களே, நாம இங்கதான் முகாம் அமைக்க போறோம். இங்க இருக்கிற ஒவ்வொரு தாவரங்களும் மதிப்பு மிக்கவைங்கிறதுனால தவறுதலா கூட உங்களை சுத்தி இருக்கிற தாவரங்களுக்கு தீங்கு விளைவிக்காதீங்க. இதை மட்டும் எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க என்றாள். அவளது பேச்சை கேட்டு அனைத்து வீரர்களும் உடனடியாக உரத்த குரலில் அவளுக்கு உறுதியளித்தனர். பின்னர் அனைவரும் அந்த இடத்தில் தங்கள் கூடாரங்களை கவனமாக அமைக்கத் தொடங்கினர். அவள் ஒருமுறை கூறியதும் அனைத்து வீரர்களும் எப்படி விரைவாக வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை நினைத்து சிரித்துக் கொண்டிருந்தான் சமரன். அவள் அந்த நேரத்தில் கூட மருந்துக்கு தேவையான செடிகளை எவ்வாறு பறிப்பது என்று தனது தோழர்கள் சிலரிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். காடு மிகப்பெரியதாக இருந்தது. மருந்து குழுவால் கூட இன்று வரை அந்த காட்டின் ஆழத்தை முழுமையாக பார்க்க முடியவில்லை. சமரன் மற்றும் மற்ற வீரர்கள் தற்போது கூடாரம் அடித்துக் கொண்டிருந்த இடம் கூட காட்டுப்பகுதியின் ஒரு சிறிய பகுதிதான். சமரன் ரகசியமாக மருந்துக்காக தாவரங்களையும் மற்ற மூலிகைகளையும் தேட ஆரம்பித்தான். ஒவ்வொரு செடிகளையும் கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். ஆனாலும் அவனுக்கு தேவையான மூலிகையை அவனால் அங்கே கண்டுபிடிக்க முடியவில்லை. இருள் அதிகரிக்கத் தொடங்கியதும் அவன் மீண்டும் முகாமிற்கு திரும்பினான். ஏனெனில் சக்திகள் இருந்த போதிலும் காட்டில் தனியாக சுற்றித் திரியக்கூடாது என்பதை அவன் அறிந்திருந்தான். மாய விலங்குகள் ஒன்றாக தாக்கினால் தனியாக அவனால் சமாளிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டான். முகாமிற்கு திரும்பிய சமரன் பல வெள்ளை கூடாரங்கள் அங்கே போடப்பட்டிருப்பதை கண்டான். சில வீரர்கள் இரவு உணவிற்கு தயாராகிக் கொண்டிருந்தார்கள். இதற்கிடையில் அவன் கண்கள் இசையருவியின் மீது விழுந்தது. அவளுக்கு பின்னால் சர்வேஸ்வரனும் சுற்றி கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று இருவரும் எதையோ உணர்ந்து சட்டென சமரனை நோக்கி பார்க்க ஆரம்பித்தனர். மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தாலும் மூவரின் மனதிலும் ஏதோ ஒரு விசித்திரமான சிந்தனைதான் ஓடிக்கொண்டிருந்தது.
சமரன் இருவரையும் பார்த்து சிரிக்க ஆரம்பித்தான். அதன் பிறகு ஒரு கூடாரத்தை நோக்கி நடந்து சென்று விட்டான் சமரன். இவன் ரொம்ப வலிமையான பையன், இந்த வயசுலயே ரொம்ப வலிமையா இருக்கான், போக போக இன்னும் உயர்ந்த இடத்துக்கு தான் போவான் என்றான் சர்வேஸ்வரன். இதை கேட்ட இசையருவி சிரித்துக்கொண்டே, ஒருவேளை ஆகலாம், இல்ல ஆகாமலும் போகலாம், எதுவா இருந்தாலும் காலம்தான் இதுக்கான பதில சொல்லும். சரி, நான் போய் மூலிகைகளை பிரிச்சு வைக்கிற வேலையை பாக்குறேன், முகாம பராமரிக்கிற வேலையை நீ பாத்துக்கோ. நடுவுல ஏதாவது உதவி தேவைப்பட்டா நான் உன்னை தொந்தரவு செய்ய வேண்டியதா இருக்கும். எப்போதும் போல நீ எனக்கு உதவி செய்வன்னு நான் நம்புறேன் என்றாள். சர்வேஸ்வரன் முகாமை கவனித்துக் கொள்ள சம்மதித்ததால் அவள் மகிழ்ச்சியுடன் முகாமின் நடுவில் அமைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய கூடாரத்திற்குள் நுழைந்தாள். அவள் உள்ளே செல்வதை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்த சர்வேஸ்வரனின் முகத்தில் இருந்த சிரிப்பு சட்டென மறைந்து விட்டது. கோபத்தில் முஷ்டியை இறுக்கி சமரனை நினைத்துக் கொண்டே கோபத்தோடு முகாமை கவனிக்க ஆரம்பித்தான். சூரியன் முற்றிலும் மலைகளில் மூழ்கி எங்கும் இருள் சூழ்ந்தது. மரக்கிளைகளில் தொங்கும் இலைகள் கூட திடீரென்று கொடூரமான விலங்குகளின் நிழல்கள் போல தோன்றின. முகாமிலும் எங்கும் அமைதி நிலவியது. போர் வீரர்கள் முகாமை பொறுப்பாக கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். நெருப்பில் எரியும் விறகுகளின் சத்தம் கூட துல்லியமாக கேட்டுக்கொண்டிருந்தது. பளிங்கு போன்ற கண்கள் எங்கிருந்தோ எதையோ கவனித்துக் கொண்டே இருந்தது. அதே அடர்ந்த இருளில் கூடாரம் ஒன்றிலிருந்து ஒரு நிழல் வெளியே வந்து போர் வீரர்களின் பார்வையில் இருந்து விலகி ரகசியமாக காட்டை நோக்கி நகரத் தொடங்கியது. அந்த நிழல் வெளியேறிய சிறிது நேரத்தில் மற்றொரு கூடாரத்திலிருந்து இன்னொரு நிழல் வெளிப்பட்டு காட்டை நோக்கி நகரத் தொடங்கியது. வெறிச்சோடிய இருண்ட காட்டில் ஓநாய் ஊளையிடும் சத்தத்திற்கு நடுவே இரண்டு நிழல்களும் முகாமிலிருந்து வெகு தூரம் நகர்ந்து செல்வதை காண முடிந்தது. இந்த அடர்ந்த இருளில் சமரன் தனது தலையை நிமிர்த்தி நிலா வெளிச்சத்தைப் போல பிரகாசமாக தோன்றிய இசையருவி தனக்கு முன்னால் நடந்து செல்வதை பார்த்தான். அவன் சிரித்துக்கொண்டே வேகமாக நடந்து வந்து அவளுக்கு அருகில் நடக்க ஆரம்பித்தான். அவன் இசையருவியை பார்த்து, இன்னும் சில நிமிஷத்திலேயே புதையல் வேட்டை தொடங்க போகுது என்றான். இருண்ட இரவில் அவனது முகம் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் அவனுடைய குரல் அவனுக்குள் இருந்த உற்சாகத்தை தெளிவாக வெளிப்படுத்தியது. வனவிலங்குகளை தவிர்த்துவிட்டு இருவரும் நிலவின் வெளிச்சத்தில் சில மணி நேரங்களுக்கு முன்பு தாங்கள் வந்த அதே மர்ம குகையை வந்தடைந்தனர். குகைக்குள் நுழையும் முன் அவன் இசையருவியை பார்த்து, என்ன சொல்றீங்க மருத்துவ பெண்ணே, சாகசத்தை தொடரலாமா என்றான். அவள் தலையசைத்து சில காய்ந்த குச்சிகளை பொறுக்கினாள். பின்னர் அவள் அந்த குச்சிகளை முறுக்கி அவற்றை தீப்பந்தங்களாக ஆக்கி பின்னர் தீப்பெட்டிகளால் அவற்றில் தீபமேற்றி தீபங்களின் மீது மஞ்சள் நிற பொடியை தூவினாள். இரண்டு தீபங்களும் எரிய ஆரம்பித்தவுடன் அதில் ஒன்றை சமரனிடம் கொடுத்துவிட்டு, இந்தா பிடி, நீயே முதல்ல போ எப்போதும் ஆண்கள் தான் பெண்களுக்கு வழிவிட மாட்டீங்களே, அதனால நீயே முன்னாடி போ என்றாள். சமரன் தீப்பந்தத்தை மேலே உயர்த்தி, இந்த கதையே வேணாம், போனா ரெண்டு பேரும் ஒன்னாவே போவோம். நான் உனக்கு முதுக காட்ட தயாரா இல்ல. இன்னைக்கு மதியம் நீ பின்னால இருந்து என்னை தாக்குனது ஞாபகம் இருக்குல்ல, உன்னை நான் நம்பவே மாட்டேமா என்றான் சமரன். அவனது விரக்தி அவன் குரலில் பிரதிபலித்தது. பொதுவாக போர் வீரர்கள் எப்போதும் மருத்துவர்களுக்கு கீழ்ப்படிவார்கள். ஆனால் சமரன் வித்தியாசமாக இருந்தான். ஏனென்றால் அவன் இசையருவியின் மீது கொஞ்சம் சந்தேகம் கொண்டிருந்தான். இங்க பாரு, நீ என் மேல கோவப்படாத. பெரும்பாலும் கதைகள்ல கதாநாயகன் தான் இது மாதிரி சூழ்நிலையில முன்னோக்கி போவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு உன் மேல சுத்தமா நம்பிக்கை இல்லை. எனக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை இழக்க நான் தயாரா இல்லை. அதனால முதல்ல நீயே உள்ள போ என்றான். இல்ல இல்ல, நீ தான் முதல்ல போகணும் என்றாள். சமரன் அவளை மிரட்டும் தொனியில், இதோ பாரு, நான் உன் கையை பிடிச்சு உள்ள தள்ளுறதுக்கு முன்னாடி நீயா போறதுதான் நல்லது. நாம இப்படியே வாதம் பண்ணிட்டு இருந்தா பொழுது விடிஞ்சிடும். தயவு செஞ்சு நீ முன்னாடி போயேன் என்றான். அவள் சற்று எரிச்சலுடன் சமரனின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டாள். அவள் கையில் இருந்த பந்தத்துடன் முன்னால் செல்ல ஆரம்பித்தாள். அப்போது சமரனும் சிரித்துக்கொண்டே அவளை தொடர்ந்து குகைக்குள் நுழைந்தான். இருவரும் குகையின் இருளில் நடந்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று அவள் கால் தடுமாறி தரையில் விழுந்தாள்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.